Hi friends, welcome to Nithi Vlogs. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரிமலை அறுபடை முருகர் கோவில் தாங்க. கரிமலை மு முருகர் கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு பெரிய பிள்ளையார் கோவில் ஒன்று இருக்குது. அந்த பிள்ளையார் கோவிலோ அந்த பிள்ளையார் கோவிலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த பிள்ளையார் கோவிலோட ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு பஞ்சமுக விநாயகர் இருக்காருங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பஞ்சமுக விநாயகரை பார்த்ததே இல்லை. இதுதான் நான் முதல் வாட்டி பார்க்குற பஞ்சமுக விநாயகர். நீங்கள் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவர் தாங்க அந்த பஞ்சமுக விநாயகர். இந்த விநாயகர் கிட்ட நீங்கள் வேண்டிக்கிட்டு தேங்காய் வந்துட்டு இதை கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த மாதிரி கட்டி வச்சுட்டு போனீங்கன்னா சீக்கிரமாக வந்துட்டு நிறைவேறதா ஒரு ஐதீகம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இடம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த அறுபடை கோவிலுங்க, அறுபடை முருகர் கோவில். அந்த அறுபடை முருகர் கோவில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஸ்டார் ஷேப்லேயே ஸ்டார் ஷேப்லேயே கட்டியிருக்காங்க. அங்கே இருக்கிற ஒவ்வொரு சன்னதியும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது. இப்போது இந்த நம்ம இப்போ போயிட்டுருக்கிறது கோயில் உள்ள என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறது வந்துட்டு சண்முக வினா பிள்ளையாருங்க, சண்முக முருகருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சன்னதியும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைரக்ஷனில் இருக்குது. நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சன்னதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சண்முக முருகர் தாங்க. இந்த சண்முக முருகர் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள். இங்கே இந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி வந்துட்டு ஒரே ஒரு செங்கல் கூட இல்லாமல் கருங்கல்லாலேயே இந்த கோவிலை முழுக்க கட்டியிருக்காங்க. இந்த சண்முக முருகருக்காண்ட பார்த்தீங்கன்னா நாலு சைடில் இருந்தும் இந் பிரத்யேகமாக இந்த இடத்துல மட்டும்தான் நாலு சைடில் இருந்தும் நம்ம அந்த சண்முக முருகரை வந்துட்டு பார்க்கலாம். அதுக்கான கிளாஸ் வச்சுருக்காங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஒவ்வொ அந்த அறுபடை சன்னதியை வந்துட்டு ஒவ்வொரு சன்னதியாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குற சன்னதி வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் கோவிலோடைய இருக்கிற முருகருடைய சன்னதி தாங்க. திருப்பரங்குன்றத்தில் முருகர் வந்துட்டு இந்த மாதிரி தான் காட்சி கொடுக்குறாருங்க. நானும் போய் பார்த்ததில் எனக்கும் இந்த அறுபடை முருகர் கோயில் போகணுன்னு ஆசை. இந்த ஒரே இடத்துல நானும் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு வந்தேன். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு திருச்செந்தூரில் இருக்கிற முருகரை பார்த்துட்ருக்கோங்க. திருச்செந்தூர்லேயும் முருகர் இந்த மாதிரி தான் இருப்பாராம். நானும் போய் பார்த்ததில்ல. இப்போ நான் பார்த்துட்ருக்கிறது வந்து திருவின்குடி அப்படின்றது பழனியில் இருக்குங்க. அதுக்கு பழனியில் வந்துட்டு கீழே அடிவாரத்தில் இருக்கிறது தான் அந்த திருவான்குடி. இந்த இடத்துல தான் அறுபடை முருகரில் சேருது. பழனி வந்துட்டு அறுபடை முருகர் கோவிலில் சேராது.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு கல்லால் ஆன வந் தேருங்க. தேர் வந்துட்டு கல்லாலேயே செதுக்கியிருக்காங்க. அந்த கருங்கல்லாலேயே கருங்கல்லால் அப்படியே வீலெல்லாம் கூட இருக்குங்க. சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்துட்டு சுவாமி மலை முருகர். சுவாமி மலையிலையும் முருகர் இந்த மாதிரி தான் இருப்பார். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அபிஷேகங்கள்லாம் அழகாக நடக்குதுங்க. நம்மளோட பர்த்டேவை வந்துட்டு அங்கே சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அந்த டேவை வச்சு வருஷம் வருஷம் உங்களுக்கு அபிஷேகம், உங்கள் பேரால் அபிஷேகம் நடந்து அந்த பிரசாதம் வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடும். இவர் வந்துட்டு திருத்தணி முருகர். திருத்தணிக்கு நான் போயிருக்கேன். திருத்தணியில் முருகர் இந்த மாதிரி தான் இருப்பார். அதே மாதிரி தான் இங்கேயும் இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. முருகர் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கார். நேரில் பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குது. இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா பழமுதிர் சோலை முருகருங்க. பழமுதிர் சோலையிலையும் முருகர் இந்த மாதிரி தான் இருக்கார். இப்போது அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு சண்முக முருகருங்க. சண்முக முருகர் இங்கே பார்த்தீங்கன்னா இவர் தான் ஸ்பெஷாலிட்டி. சூப்பராக இருக்கார். அதே மாதிரி நீங்களும் வந்துட்டு இதே மாதிரி இந்த கோவிலை பார்த்து அறுபடையையும் அறுபடை வீடையை வந்துட்டு ஒரே இடத்துல பார்த்து முருகரோட அருள் கிடைக்க கிடைக்கட்டுங்க. எல்லாரும் வந்து இந்த கோயிலை விசிட் பண்ணுங்கள். Thank you.
Comment பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த கோயிலை நீங்களும் போய் விசிட் பண்ணுங்கள். Thank you, bye.